உனக்கெல்லாம் சோறு போட்டு என்ன பிரயோஜனம் ஊர்ல போய் பாரு எல்லாரையும் கோழி வளர்த்து நாய் வளர்த்து பூனை வளர்த்து ஆடு வளர்த்து அத்தனை வீடியோ எடுத்து போடுறாங்க அவங்க ட்ரெண்டிங் ஆயிருக்கு உங்களுக்கு சோறு போட்டு ஒரு பிரயோஜனம் இல்ல உனக்கு சோறு வேணும்னா நீ வீடியோ நடிக்கணும் நடிச்சா மட்டும்தான் உனக்கு சோறு இல்ல ஒண்ணும் கிடையாது எப்படி சௌரியா நீ போற புல் கட்சிக்குதான் எங்களை பாடா படுத்துற அந்த நாயனால விட்டு அப்போ சொல்லுங்க ஒருவேளை கூவட்டனோ சேய் நீ ஏன்டா என்ன தேடி நான் நல்ல சوره துணட்டு பெறலாம். இதுக்கெல்லாம் ஒரு புருஷன்தா போடு. நல்லா மட்டும் கையில அப்படி முகர் அமர்ம காமுகிற அமார் டுமாய்